வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்ம தாயை வணங்கி, அப்பன் கராத்தா முனியசாமி வணங்கி, என் வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாத மணிகண்டராஜ ஐயா வணங்கி வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு கோச்சார பலன், மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? எப்படி நம்ம கோச்சார பலன் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, எப்படி ஒரு ஒரு நபர் ஒரு மனிதன் பிறக்கும்போது ஒரு நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம நேரத்தை வைத்து எப்படி நம்ம அந்த ஜ- ஜன்னகால ஜாதகத்தை வச்சு ராசி நாமம் வச்சு பலன் பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த இந்த மாதங்கள் வரக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இதாங்க கோச்சார ரீதியாக வரக்கூடிய இதை பலன். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் அனைவரும் அனைவரும் பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வரக்கூடிய எந்த ஒரு எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கி எந்த பாவத்தில் எந்த பயணிக்கிறாங்க, எந்த மைனஸ் ப்ளஸ் இதை வச்சு நான் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலா ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க குணம் எப்படி இருக்கும் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம், அந்த மோட்டிவ், அந்த ப எதை ஒன்றாலும் எனக்கு என்ன கிடைக்குங்கிற ஒரு லாப மோட்டிவ். அதே மாதிரி ஒருத்தர் பார்த்தாவே இவன் நம்ம ஆகுவானா ஆக மாட்டானா, நல்லவனா கெட்டவனா, இவன் எப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கணிச்சிடுவாங்க, எடை போட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம கூட கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் அவனை பேசினாவே, ஓ இவங்களோட கெப்பாசிட்டி இவ்வளோ தான், இவங்களோட குணாதிசயம் இவ்வளோ தான், இவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி கேரக்டர் இந்த மாதிரி அமைப்பில் தான் இருப்பாங்கன்னு சொல்லி ஓரளவுக்கு அவங்க நல்லா எடை போட்டு கணிச்சு ஒரு நில நிலப்ப நிலப்படுத்தி மனத்துக்குள்ளே வச்சு செயல்பட நம்மகிட்ட ஒரு பழக்க வழக்கத்தை வச்சு வைக்கக்கூடிய ஒரு துலாம் ராசி நேயர்கள் தான் துலாம் ராசி நேயர்கள். ஓகேங்களா? எதையுமே லாப மோட்டிவில் பார்க்கக்கூடிய, வியாபார ரீதியை பார்க்கக்கூடிய, வியாபாரத்தில் கவனம் செலுத்தி வியாபாரம் மூலியமாக லாபம் பெறக்கூடிய ஆற்றலும் ஆர்வம் கொண்டவங்க தான் அந்த துலாம் ராசி நேயர்கள். ஓகேங்களா? Right, okay. அதாவது நீதி நேர்மை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வியாபார ரீதியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்க நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்பை எப்பயுமே வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? Right, okay. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனால் சொல்லாங்க. அடுத்து பலனுக்கு போயிடலாமா? இப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு யாருங்க அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் தான் அதிபதி அப்படின்னா இப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட எட்டு கூட சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ ஒன்று கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த தன் சாணத்துக்கு மூ பதினொன்றில் ராசி பதினொன்றுலேயும் பார்த்து பாதகம் பார்த்தா லாபாதிபதி, அதுதான் சிம்மராசி வீடு தான் அவர். அப்போ சூரிய வீட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து தன் சாணத்துக்கு ராசிதிபதி தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு பதினொன்றுலேயும் போய் அமர்றாரு. இவருக்கு என்ன சாதத்தில் மகம் சாதத்தில் அமர்றாரு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் வந்து இவருக்கு வீடு கொடுத்த சூரியன் தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு பத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா ஆயுள் சாரத்தில் வக்கர புதன் வக்கரப்பட்ட சாரத்தில் ப பத்து பத்தாம் இடத்துல போய் அமர்றார். ஓகேங்களா? பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ எட்டு கூடையும் பார்த்தீங்கன்னாலும் ரிஷப சாத ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாதத்துக்கு நாலில் ராசிக்கு பதினொன்றில் பாதக ராசியான லாப ராசி லாபக ராசியான சிம்மத்தில் வந்து அதே அமைப்பில் மகத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடையும் ஒம்பது கூடையும் பகவான் புதன் பகவான் இந்த இந்த ராசிக்கு பாக்கியாதிபதி.
ஓகேங்களா? அன்று பாக்கியாதிபதி, அன்று விரையாதிபதி. ஓகேங்களா? Right, okay. அவர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பா அதாவது ஒம்பது கூடிய புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு பதினொன்றில் மகம் சாதத்தில் வக்கரமாக வரார். ஓகேங்களா? Right, okay. பன்னெண்டு கூடிய பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு பதினொன்றில் வக்கரமாக வரும், மகம் சாதம் வக்கரமாக வரார். ஓகேங்களா? அப்போ பன்னெண்டாம் இடத்துல அஸ்த ஒன்றில் கேது பகவான் பயணிச்சிருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூட ஏழு கூடையவன். இந்த ராசிக்கு யாருங்க? ரெண்டு கூடையவனும் ஏழு கூடையவனும் செவ்வாய் பகவான். ரெண்டு கூடையவன் விருச்சக செவ்வாய், ஏழு கூடையவன் மேச செவ்வாய். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூடிய மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு எட்டில் ரிஷபத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா குருவோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ என்ன சார் ரோகிணி சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ பத்து கூடை சாரத்தில் பயணிக்கிறார் செவ்வாய் பகவான். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கூடை பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு எட்டில் அதே அமைப்பில் ரிஷபத்தில் பயணிக்கிறார், அதே சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரு யார்? குரு மங்கள யோகத்தில் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரா, அதை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அது செவ்வாவும் செவ்வாய் பார்த்து இந்த மாதிரி கிரகம் ஒவ்வொரு கிரகத்தை பார்வை பார்த்தா நம்மளுக்கு டைம் வச்சாகும். அதான் நல்லா மைண்டில் வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? பலன் சொல்கிறேன். Right, okay, right. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு கூடையவன் ஆறு கூடை யாரும் குரு பகவான். அவன் மூணு கூட தனுசாந்து ஆறில் ராசிக்கு எட்டில் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிஷம் ஒன்றா ஏழு கோடி நான் ரெண்டு கோடி ஏழு கோடி சாரத்தில் பயணித்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது ஆறு கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் மே ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடை ஐந்து கூடையவன் சனீஸ்வர பகவான். ஓகே, நாலு கூடையவன் மகர சனி வந்து பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பண ரெண்டில் ராசிக்கு அஞ்சில் கும்பத்தில் வக்கரமாகி புரட்டாதி சாரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஆறாம் இடத்துல ராகு உத்த உத்திரட்டாதி மூணாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இதுதான் வந்து இன்றைய கோச்சார பலனாக வரக்கூடிய சஞ்சார நிலைக்கு சார ரீதியாக உடைய கிரக அமைப்பு இதுதான். அப்போ இதுக்கு என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னா, எப்பயும் இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீங்கள் லாபத்தை தேடி நீங்கள் மோட்டிவ் கவனம் செலுத்துவீங்க. மூத்த சகோதர சகோதரிகளை சேர்த்து நீங்கள் உதவி உதவி நாடி போவீங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நரசிங் இந்த நரசிங் வச்சு நடத்துகிறவங்க, மருத்துவ வச்சு நடத்துகிறவங்க, கிளீ கிளினிக்கை தனியாக வச்சு நடத்துவங்க நடத்துகிறவங்க, நூ நூல் பஞ்சு சம்மந்தப்பட்ட டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட துணி ஆடை சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு லாபத்தை பெரு பெறுவாங்களாம் கேட்டாக்கா லாபத்தை பெறக்கூடிய மோட்டிவ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து வெளியூருக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, வெளியூர்லேருந்து சரக்கு வாங்கி இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல லாபகரமாக இருக்கக்கூடிய மோட்டிவ் இருக்குமான இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்ட காலகட்டம் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து தூரத்து பயணம் இப்போ போக லைனுக்கு போகிறது, மாவட்டத்து மாவட்டம் வெளி மாநிலம் போகிறதுக்கு கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள் நிறைய இருக்குது, நிறையவே இருக்குதுன்னு நம்ம சொல்லாங்க. சின்ன சின்ன தடை தாமதம் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு கொடுக்காது, ஓரளவு லெவலாக நம்ம ஓட்டிக்கிட்டு போகிறதுக்கு ஒரு அளவு அளவு பாயிண்ட் பிறகு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு உண்டான வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அமைப்பு, அதாவது திருமணமே ரெண்டாவது திருமணம் மொதல் மொதல் திருமணம் பா கொஞ்சம் வே வேஸ்ட் ஆகிடுச்சு, இப்போ பால் அடைஞ்சிருச்சு. இரண்டாவது திருமணம் அணுகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் இரண்டாவது திருமணம் நடக்குமான்னு கேட்டாக்கா அவர் தன் சாணத்துக்கு சூரிய பகவான் தன் சாணத்துக்கு பத்தில் திக்பலம் ஆகிறார் பத்தில் சூரிய பகவான். ஓகேங்களா? அவர் அவர் என்ன சாரத்தில் ஆகிறாரு? அதாவது வக்கரப்பற்ற புதனோட சாரத்தில் ஒம்பது கோடி ரெண்டு கோடி சாரத்தில் பன்னெண்டு கோடி சாரத்தில் ஆகிறார். அப்போ அயனசேன வக்கரமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் நம்ம கேதுவோட சாரத்தில் இருக்கிறார். அப்போ பழசு, அப்போ ரெண்டு, அப்போ வந்து ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கொடுப்பான்னு கேட்டாக்கா கொடுப்பாங்க. வரக்கூடிய பெண் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் பக்கத்து ஒரு ஆன்மீக ஆன்மீகவாதி வரக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அது ஆணுக்காக பெண்ணுக்காக இதே காரணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக சேர்ந்த தொழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூஜா ஸ்டோராக இருக்கட்டும், ஒரு சாமிக்கு ஒரு வேட்டி துண்டு, அதை பஞ்சு திரி, அதை மூலிகை பொருட்கள், அவசிய பொருட்கள், இந்த மாதிரி தொழிலுக்கு சாமி தொடர்ந்து ஆன்மீக தொடர்ந்து எந்த ஒரு தொழில்கள் அது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு ட்ராவல்ஸ் போட்டு ஆன்மீக பயணம் டூரிஸ்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு வகையான அமைப்பாக இருந்தாலும் பார்த்து பார்த்தீங்கன்னா அத்தனை நம்ம லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. இவருக்கு வீடு கொடுத்த சாரம் கொடுத்த பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போயிருக்கிறாரு? எட்டு சாணத்துக்கு எட்டில் போய் அஞ்சில் போய் அமர் அமர்றார். ஓகேங்களா? இது என்ன தான் மறைஞ்சிருந்தாலும் நம்ம ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் இதெல்லாம் மாற்றி மாற்றி மாவட்டத்துக்கு மாவட்டம் மாநிலத்து மாநிலம் மாற்றி பண்ணும்போது, இல்லை இங்கே உள்ளூர் வந்துட்டு இந்த மாதிரி தொடர்பு நம்ம அந்த கரண்ட்டு பாஸ் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சிறப்பாக தான் கொடுக்கும்போது வேஸ்ட்டை கொடுக்காது. யாருக்கு? இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து இதெல்லாம் வியாபாரமாக தொழிலாக பண்ணும்போது இதெல்லாம் புதுசாக இந்த மாதிரி தொழிலுக்கு நம்ம போகும்போதும் அணுகும்போது நல்லாயிருக்கும். செஞ்சு செய்ய செய் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் மேலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ பேர் பட்டப்படிப்பு இதெல்லாம் படிக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா இது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இந்த இந்த தொடர்பு சம்மந்தப்பட்ட ஏதோ தொடர்பு ஸ்கோர் எடுத்தாங்கன்னா நல்லா சிறப்பாக நல்ல முறை வரதுக்கு உண்டான பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட வருமான நிலைகள் பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா ஓரளவு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய அளவில் இருக்கும். இப்போ பார்த்து க கல்யாண யோகங்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குடும்பம் அமைஞ்சு நாம் ஒரு குடும்பஸ்தனாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஆல்ரெடி சண்டை சண்டை போட்டு பிரிஞ்சவங்களும் இந்த காலகட்டம் ஒன்று சேர்ந்துருவாங்க. கொஞ்சம் சின்ன சண்டையாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சமாதானம் சமாதானம் ஆயிடுவாங்க. அது கோர்ட்டில் நம்ம ச ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு டைவர்ஸ் கேஸ் நடக்குதுன்னா அதில் வந்து மத்திய ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அவங்கள ஒன்று சேர்ந்து ந நடத்தி ப பழைய குடும்பமாக பொது வாழ்வாக பழைய வாழ்க்கை புது வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறப்பு அம அமைச்சு அமைச்சு கொடுக்க அமைப்பு கொடுப்பாங்க. புதுசாக திருமணம் ஆகிறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கூட்டாக தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலகட்டம் இருக்குது, அந்த கட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். அது மூலம் வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு சொல்லலாம். கூட்டாளி ஒரு ஒரு உதவிகள் கிடைக்கும். சமூகத்தில் ஒரு உதவி, சமூகத்தில் பார்த்தா முக்கியமான பிரப பிரபல மூலியம் நம்ம வருமானம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், உறவுகள் கிடைக்கும், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற சிறப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட அனைத்து அனைவருக்கும் வருமான நிலைப்பாடுகள் சிறப்புகள் நல்லாயிருக்கும். ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸ் இந்த அனைவரும் இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். ஊர் விட்டு ஊர், அதை பிறந்த ஊர் விட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்கிற அனைவருக்கும் இந்த காலகட்டங்களில், அதாவது தொழில் விஷயமா போயிருக்க அனைவருக்கும் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். ஓகே ஓகேங்களா? அப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வந்து இந்த காலகட்டம் சின்ன தாமதம் கொடுத்து வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நோய் நொடிக்கு மருத்துவம் பார்க்குறவங்க இந்த காலகட்டம் மருத்துவம் பார்த்துட்டு பெருசாக மருத்துவம் கிடைக்காது. அது ஆட்கள் போட்டு வேலை வாங்குறவங்களுக்கும் ஆட்கள் போட்டு தொழில் பண்ணுற அனைவரும் ஆட்கள் இந்த காலகட்டங்களில் சொன்ன டைம் வந்து த கால தாமதத்தோடு வருவாங்க.
ஓகேங்களா? நம்ம அதை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கணும். அப்போ கடன் கொடுத்து வாங்கி வாங்கி தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நாம் பெருசாக நம்ம வந்து இது பண்ணிக்கூடாது. கொஞ்சம் கா பார்த்து சூதானம் நிதானமான போக்கில் தான் நம்ம இருக்கணும். கடன் பார்த்தீங்கன்னா சொன்ன டைமில் கொடுக்க முடியாது, சொன்ன டைம் வாங்க முடியாது. இதில் வந்து கொடுத்துருவாங்க, மிஸ்டேக் வரும். அதே பார்த்தீங்கன்னா அது தொழிலாக பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக ஒரு ஈர்ப்போட பண்ணணும். இந்த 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 மாதங்களை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொடுத்து வாங்குறதுல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து, ஸ்டேஷன் பிரச்சனை இந்த மாதிரி சந்திக்க நேரிடும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சூதனமாக நிதானமாக அணுகுங்க. அது தாய்மாமன் உறவில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தடை தாமதம் தா தாமதம் கொடுத்து அப்புறம் தான் ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தடை தாமதம் கொடுத்து அவங்க ஒரு ஒரு உதவி கேட்குறீங்கன்னா ஒரு தடை தாமதம் கொடுத்து அப்புறம் தான் அவங்க கூட சிறப்பான லாபம் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா லாபம்னா உதவி உதவி ஒரு லாபம் தானே. ஓகேங்களா? அப்போ அது அது வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், வேலை ஆட்களாக இருக்கட்டும், தாய் மாமன் ஸ்தானமாக இருக்கட்டும், இந்த மாதிரி உறவுகள் அந்த காரத்துவம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்குற அளவுக்கு ஒரு தாமதத்தை கொடுத்து ஒரு வ வரவு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் பழுது பார்க்குறது, இதெல்லாம் ஒரு ஒரு பார்த்து தடை தாமதம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் காலகட்டம் இந்த மாதங்கள் தள்ளி போகிறது நல்லதுங்க. பூர்வீகத்தில் வீடு வாசல் இருக்குது அதை கட்டலாம்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் தள்ளி இருக்க கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமான போக்கிலேருந்து அடுத்த அடுத்த மாதங்கள் கிரக நிலையில் பார்த்துட்டு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் இருக்கிறவங்க, ஒரு மாந்திரிக ஜோதிடம் இந்த மாதிரி விளையாட்டு துறை இதெல்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக அந்த மாதிரி பெரிய எஃபோர்ட் போட வேண்டாம். கொஞ்சம் பார்த்து உஷார் நிதானமாக சூதானமாக இருங்க. அடுத்த அடுத்தடுத்து சரி பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. புதுசாக குழந்தைங்க அப்ளை பண்ணுறவங்க, குழந்தைங்க பார்த்து புது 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 அப்ளை பண்ணுறவங்க, ஆல்ரெடி குழந்தை பிறந்திருக்கிறது இல்லை குழந்தை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா குழந்தை புதுசாக கிடைக்கிறது கிடைக்கும், இல்லை குழந்தை பிறந்த குழந்தைக்கு அழகான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக போக்கள் செயல்படும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வண்டி வாங்குறது மூலிமா வருமானம் சம்பாதிக்கிறவங்க, வண்டி வாகனம் பேர் பாஸ் இது விற்று ச ச சம்பாதிக்கிறவங்க, தொழிலாக பண்ணுறவங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற அது பொருள், அது வீடு கட்டி விற்கிறவங்க, வீடு புரோக்கரு, வீ வீடு வாங்கி விற்கிறவங்க, அதை வீடு இப்போ செங்கல் மண் இதை வாங்கி விற்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி வாங்கி விற்கிற அனைவரும் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு மத்திய நிலையை கொடுத்து ஒரு வருமானம் ஒரு வருமானத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் ஒரு அதே ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, ஓகேங்களா? இதை ஒரு அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, இது அவங்களாம் பார்த்து காலகட்டங்களில் ஒரு நிலையான பொ பொசிஷன் கொடுத்தா ஒரு தாமதத்தை கொடுத்து ஒரு நிலையான பொசிஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. இது மாதிரி பார்த்து பல தொழில் சொல்லிட்டு போகலாங்க, எல்லாம் சொல்ல முடியாது. அந்த காரணத்தை புரிஞ்சு வருது மீதி வரை என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன், அணுகுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து துளாராசி நேயர்களுக்கு உண்டான பலன். ஓகேங்களா? Right, okay. இந்த இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா உங்கள் உங்களுடைய கராத்தா முனியப்பன் திருக்கோயில் சேனலுக்கு ச சர்ப்ரைஸ் பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க, ஊக்கத்தை கொடுங்க, வலிமைப்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? நம்ம வச்சது பார்த்தீங்கன்னா கோயில் பார்த்து நாமக்கல் மாவட்டம் கலியனூருங்கிற அதாவது பொமராவரம் மெயின் ரோட்டில் கலியனூர் இடத்துல தான் நம்ம ஆலயம் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆலயத்துக்கு நான் எத்தனையோ ஊர்லேருந்து எத்தனையோ பேர் வந்து நம்ம வராங்க, போகிறாங்க, செய்கிறாங்க, தெரியுங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ அவங்க பிரச்சனைகளை வந்து நாங்கள் நம்ம நம்ம இடத்துல கொட்டி தீர்க்கிறாங்க. அத்தனை பேருக்கு நம்ம நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம். நம்ம தெய்வம் அது பெரிய நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கிறாங்க. அந்த தெய்வத்தை வச்சு நம்ம முன் முன்னோடியை வச்சு நம்ம அனைத்து காரியங்களும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வ வரக்கூடிய எல்லல்கள் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிட ரீதியாக அவங்க என்ன பிரச்சனை, என்ன ஓரையில் என்ன டைமில் வராங்கன்னு பார்த்து அதுலேயே நம்ம கணிச்சு ஒரு ஆன்லைனில் பார்த்தாலும் சரி, அது என்ன பிரச்சனை நம்ம துல்லியமாக கணிச்சு நம்ம சொல்கிறோம். இந்த அந்த பிரச்சனை உள்ள தீர்வு சொல்கிறோம். எந்த அது குடும்பத்தை என்ன இக்கட்டு பின்னி சூனி சரி, எந்த கோளாறு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அத்தனை தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நாம் இருக்கோம். அந்த தெய்வம் நம்மளை வழிவிட்டு நம்மளை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இதில் சோழி பிரசன்னம், அது கல்லுக்கூடுன்னு சொல்லக்கூடிய அமைப்புலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம வந்து நம்ம அருள்வாக்கு சித்தர் கிருஷ்ண குருஜி மூலியமாக நாகாம அருள் பெற்ற வாக்கு சித்தர், கண்ணை மூடி பார்த்தாவே கையை பிடிச்சி பார்த்தாவே எல்லாம் சகலமும் சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் கர கரம் பார்த்து ஒரு சோழி பிரசன்னத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ப பல பேர்த்த வாழ வச்சுருக்காருங்க அவர் அவர் அவரோட சக்தியால். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஜோதிடத்து மூலியமாக அனைத்து பண்ணுறோம், அது அவர் அவர் அவரோட அமைப்பு அவர் சிறப்பாக தெய்வ அருளாக பண்ணுறாரு. ஓகேங்களா? சிறப்பான முறையில் இருக்குது, சிறப்பாக அணுகி பாருங்க, சிறப்பாக இருக்குது. நம்ம தெய்வ தெய்வத்தை பார்த்தீங்கன்னா வீரசின்னாம கராத்தே முனிப்போம், பெரிய சாமி, பல பட்ட சாமி, அதில் சக்தி வாய்ந்த சாமிங்க. நீங்கள் வேண்டுதலை வச்சு பாருங்கள், அனைத்தும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுப்பாங்க. நிறைவே அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட அமைப்புங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட ஜாதகம் நான் பார்க்கணும், பிரார்த்தனை வந்தால் தான் நான் பார்க்க முடியும். அதே மாதிரி என்கிட்ட நீ ஜாதகம் பார்க்கணும் தான் ஏன் நீ பார்க்க முடியும். இதுதான் பிரபஞ்சத்துக்கு விதி. ஓகேங்களா? Right, okay. யாருக்கு யாருக்கு பிரார்த்தனை எப்போ இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் இருந்தால் நம்ம ஜாதகம் ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.